ஆறு வயது குழந்தை ஜாய்க்கு தன் நண்பர்கள் தன்னோடு சைக்கிள் ஓட்ட வருவதாக சொன்னதும் ரொம்ப சந்தோஷம். அம்மா, அஞ்சு மணிக்கு என் ஃப்ரெண்ட்ஸ் வருவாங்க, நீங்களும் எங்கள் கூட வாங்க என்று அம்மாவையும் அழைத்தாள். அம்மாவும் சரி வர்றேன் அப்படின்னு சொன்னாள். மத்தியானம் தூங்கிவிட்டு அஞ்சு மணிக்கு போக முடியாதே என்று அவள் தூங்காமலே இருந்து விட்டாள். ஆலய மணி ஐந்து அடித்ததும் ஜாயின் நண்பர்கள் ஓடி வந்தாங்க. ஜாய், இன்று நாங்கள் ஊருக்கு போகிறோம், உன்னோடு சைக்கிள் ஓட்ட வர முடியாது என்றார்கள். அடுத்த நொடியே ஜாயின் கண்ணில் கண்ணீர் வடிந்தது. ஐயோ, குழந்தை ஏமாந்து போனதே என்று குழந்தையை ஆறுதல் படுத்தி அவள் அம்மா அழைத்து சென்றாள். இதே போல்தான் பல வேளைகளில் நாமும் ஏமாற்றம் அடைகிறோம். நம்மோடு இருக்கும் நண்பர்கள் திடீரென்று பிரிந்து சென்று விடுவார்கள். பல உறவுகள் காரணமே இல்லாமல் பேசுவதை நிறுத்தி விடுவார்கள். உலகமே இவர்கள்தான் என்று நம்பியிருக்கும் உறவுகளை கூட இழந்து வேதனைப்படுவது உண்டு. கடந்த கால சந்தோஷமான வாழ்க்கையை எண்ணி எண்ணி அதே வாழ்க்கை இப்போது இருந்தால் நன்றாக இருக்குமே என்று உள்ளம் ஏங்குவதும் உண்டு. இப்படி பல காயங்கள் பட்டு இருதயமே வலிக்கும் அளவுக்கு பாரங்களை ஏற்றி வச்சிருக்கீங்களா? கொஞ்சம் நான் சொல்கிறத கேளுங்க. யார் வேணும்னாலும் எப்போ வேணாலும் மாறலாம். ஆனால் ஒரு நாளும் மாறாத ஒரே ஒரு ஆள் உண்டு, அவர்தான் இயேசு கிறிஸ்து. வேதம் சொல்லுகிறது, தகப்பனும் தாயும் என்னை கைவிட்டாலும் கர்த்தர் என்னை சேர்த்து கொள்வார் என்று. ஒருவேளை நீங்கள் நினைக்கலாம், அம்மா இருந்தால் நல்லா இருந்திருக்குமே, அப்பாவுடைய அன்பு இருந்தால் நல்லா இருக்குமே, கூட உள்ளவங்கெல்லாம் அன்பாக இருந்தால் நல்லா இருக்குமேன்னு சொல்லி எதிர்பார்க்கலாம். ஆனால் நிறைய நேரங்களில் நம்ம இது நிமித்தம் காயப்படுகிறோம். நமக்கு அருமையானவர்களை இழந்து வாடும்போதும் நம்ம ரொம்ப துக்கப்படுகிறோம். ஆனால் இனிமேல் நம்ம கவலைப்படவே தேவையில்லை. ஏன்னா அழகாக வசனம் சொல்கிறது போல், யார் கைவிட்டாலும் நம்மளை சேர்த்து கொள்கிற ஏசப்பா நம்ம கூடவே இருக்காங்க. இவங்க பேசலையே, யாரும் என்கிட்ட அன்பா இல்லையே, நான் தனிமையாக இருக்கேனே அப்படி நீங்கள் அழவே வேண்டாம். ஏசப்பா உங்கள் கூடவே இருக்காங்க, உங்கள் மேலே ரொம்ப அன்பாக இருக்காங்க. மனுஷங்களை மாதிரி ஏசப்பா உங்களை விட்டு போகிறவங்க கிடையாது. எப்பொழுதும் உங்கள் கூடவே இருந்து ஒரு தாயாகவும் ஒரு தகப்பனாகவும் உங்களோட அன்பு செலுத்துகிற ஒரு தெய்வம்தான் நம்ம ஏசப்பா. ஒரே ஒரு முறை இந்த மனிதங்க மேலே வைக்கிற அன்பெல்லாம் அந்த ஏசப்பா மேலே வச்சு பாருங்க, உங்கள் வாழ்க்கை முழுவதும் சந்தோஷம்தான் இருக்கும்.